அப்புறம் யாரும் நீங்க மனு கொடுக்க முடியாது. யார் மனு? ஏன் நீங்க இல்ல, நீங்கள் ஒரு கல்வியாளராக, நான் தான் பச்சையப்பராக இங்க இருக்கக்கூடிய கல்வியாளர், கல்வி இருக்கவங்க கல்வி முதலாளிகள், கல்வி தந்தைகள் அனைவரும் கல்வி முதலாளிகள். அதுல பேராசிரியர் இளங்கோ வந்து இதுல பக்கம் 22 எழுதியிருக்காரு. எனக்கு அதுல பெரிய உடன்பாடு இல்லை. என்ன சாராய வியாபாரி, என்ன தெரியும், சாக்னா கடை மிக பலமான சங்கம், திமுக சங்கம் உட்பட பலமான சங்கம். அங்கே ஓட்டுநர்களை அவுட் சோர்ஸ் பண்றதுன்னு முடிவு தெரியுதுங்களா? நாளைக்கு உங்களை அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் செல்ஃப் ஃபைனான்ஸ்.
அப்பாயின்மெண்ட்டு, டீச்சர்ஸ் நியமனம் எல்லாம் நடக்குது. மார்க் பேஸ்ட் அட்மிஷன்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஒன்ஸ் ப்ரைவேட் யூனிவர்சிட்டி ஆக்கிட்டா மணி பேஸ்ட் அட்மிஷன் ஆகிடும். அப்போ பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கான ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படாது. அப்போ அப்பாயின்மெண்ட்ஸு, அட்மிஷன்ஸ் எதுலேயுமே சமூக நீதி இருக்காது. அப்போ ஏழை எளிய மாணவர்களுக்கு உயர்கல்வி என்பதே கைக்கு எட்டா கனியாக மாறி.
இந்த பேராசிரியர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்?
பேராசிரியர்களுக்கு சம்பள பாதிப்பு. சம்பளம் யார் தருவா? கடைசி வரை யார் தருவா? எந்த அஷூரன்ஸும் இருக்காது. இப்போ எங்களுக்கு அப்பீலுக்கு வந்து ஆர்ஜேடி இருக்கிறாங்க, டிசி இருக்கிறாங்க, உயர் நீதிமன்றம் இருக்குது, உச்ச நீதிமன்றம் இருக்குது. எங்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லைன்னா எங்களால் வெளியில் போக முடியும். ப்ரைவேட் யூனிவர்சிட்டியாக மாற்றிட்டா எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் எங்கே போக முடியும்? மீடியாவுக்கு தான் வர முடியும். எங்களுக்கு ஹையர் அஃபிஷியல்ஸே இருக்க மாட்டாங்க. ஸோ பணி பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படும்.
இப்போ இன்னைக்கு போராட்டம் பண்ணிருக்கீங்க சார், அடுத்த கட்டமா அமைச்சரை நேரடியாக சந்திச்சிருக்கீங்களா, பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
மெமரண்டம் கொடுத்துருக்கோம், இமெயில்ஸ் 10,000 இமெயில்ஸ் அனுப்பியிருக்கோம், ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்குறோம், ஏகப்பட்ட கோரிக்கை மனுக்கள் கொடுத்துருக்குறோம். ஒரு 4 நாட்களுக்குள் எங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று நம்புகிறேன். அது சம்பந்தமாக ஒரு அறிக்கையாவது, திருத்த சட்ட மசோதா முற்றிலும் திரும்ப பெற்றது என்ற ஒரு அறிக்கை, தனியார் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் பணி மேம்பாடு இந்த தேதிக்குள் தரப்படும் என்ற ஒரு அறிக்கை வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லாவிட்டால் தொடர்ந்து எங்களது போராட்டம் அடுத்த வாரங்களில் தொடரும். போராட்ட அறிவிப்பை விரைவில் வெளியிடும்.
பெயர் பொறுப்பு சொல்லுங்க.
கே ராஜா, பொதுச் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு.
தங்களது வருகையை குறித்து ஒரு புத்தகம் அனுப்பப்பட்டிருக்கிறது. தயவுசெய்து அனைவரும்.
AUT ஜிந்தாபாத். வாழிய வாழிய வாழியவே. AUT வாழியவே. போராட்டம் இது போராட்டம்.
AUT போராட்டம், நீதி கேட்கும் போராட்டம், நியாயம் கேட்கும் போராட்டம்,
நீதி கேட்கும் போராட்டம், நியாயம் கேட்கும் போராட்டம்.
இன்றைய நாள் போராட்டம், உரிமைக்கான போராட்டம்,
இன்றைய நாள் போராட்டம், உரிமைக்கான போராட்டம்.
உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலையாக
உதவி பெறும் கல்லூரிகளை சட்டமன்றத்தில்
மாற்றிவிட்டு
மாற்றிவிட்டு
மக்கள் எழுச்சி வந்த பின்னே
மறு
ஆய்வு என்று சொல்லி
மாய்மாலம்
பண்ணாதே,
பண்ணாதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தனியார் பல்கலைக்கழக
தனியார் பல்கலைக்கழக
திருத்த சட்டத்தை முழுமையாக திரும்ப பெறு.
திருத்த சட்டத்தை முழுமையாக திரும்ப பெறு.
கல்வித்துறை வல்லுநர்களின் கருத்து கேட்பு நாடகத்தை நம்ப மாட்டோம், நம்ப மாட்டோம், திரும்ப பெறு, திரும்ப பெறு,
கல்வித்துறை வல்லுநர்களின் கருத்து கேட்பு நாடகத்தை நம்ப மாட்டோம், நம்ப மாட்டோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு.
முழுவதுமாக திரும்ப பெறு,
முழுவதுமாக திரும்ப பெறு.
பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாம்
கட்டி
காத்த அரசு ஊழியர் உரிமைகளை
பெயர்
தடுப்பது நியாயம்தானா? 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 உதவி பெறும் கல்லூரிகளில்
உதவி பெறும் கல்லூரிகளில்
பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு
பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு
உரிய காலம் கடந்த பின்னும்
உரிய காலம் கடந்த பின்னும்
பணி மேம்பாடு வழங்குவதில் தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
பணி மேம்பாடு வழங்குவதில் தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசே பதில் சொல்,
தமிழக அரசே பதில் சொல்.
அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு
அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு
பணி மேம்பாடு வழங்கியாச்சு, நிலுவைத் தொகையும் வழங்கியாச்சு.
பணி மேம்பாடு வழங்கியாச்சு, நிலுவைத் தொகையும் வழங்கியாச்சு.
உதவி பெறும் கல்லூரிகளில்
உதவி பெறும் கல்லூரிகளில்
ஆசிரியர்களுக்கு மட்டும் ஏன்
ஆசிரியர்களுக்கு மட்டும் ஏன்
பணி மேம்பாடு வழங்கவில்லை?
பணி மேம்பாடு வழங்கவில்லை?
திராவிட மாடல் முதல்வரே,
திராவிட மாடல் முதல்வரே,
உயர்கல்வி அமைச்சரே,
உயர்கல்வி அமைச்சரே,
உயர்கல்வி ஆணையரே,
உயர்கல்வி ஆணையரே,
அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு
அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு
பணி மேம்பாடு வழங்கிவிட்டு
பணி மேம்பாடு வழங்கிவிட்டு
உதவி பெறும் கல்லூரிகளுக்கு
உதவி பெறும் கல்லூரிகளுக்கு
வழங்க மறுப்பது நியாயமா?
வழங்க மறுப்பது நியாயம்தானா?
கோரிக்கைகள் வைத்தோமே,
கோரிக்கைகள் வைத்தோமே,
மனுக்களையும் கொடுத்தோமே,
மனுக்களையும் கொடுத்தோமே, மின்னஞ்சலும் அனுப்பினோமே,
மின்னஞ்சலும் அனுப்பினோமே, நேரில் வந்து முறையிட்டோமே, பாராமுகமாய் இருப்பது ஏன்?
நேரில் வந்து முறையிட்டோமே, பாராமுகமாய் மறுப்பது ஏன்?
செவியில் ஏற்க மறுப்பது ஏன்?
செவியில் ஏற்க மறுப்பது ஏன்?
விதிகள் இங்கே பொது இருக்க,
விதிகள் இங்கே பொதுவாக இருக்க,
பிரித்தாளும் சூழ்ச்சியே
பிரித்தாலும் சூழ்ச்சியே
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்.
பணி மேம்பாட்டை தாமதமாக்கும்
பணியை தாமதமாக்கும்
சூழ்ச்சிகளை வென்றெடுப்போம்.
சூழ்ச்சிகளை வென்றெடுப்போம்.
பண பயனை தாமதமாக்கும்
பண பயனை தாமதமாக்கும்
உயர் கல்வித்துறையே
உயர் கல்வித்துறையே
மாற்றாந்தாய் போக்கினை
மாற்றாந்தாய் போக்கினை கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு, உடனடியாக கைவிடு,
உடனடியாக கைவிடு.
ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், மறு கண்ணுக்கு சுண்ணாம்பா.
ஒரு கல்லுக்கு வெண்ணெய், மறு கண்ணுக்கு சுண்ணாம்பா.
பிரித்தாளும் சூழ்ச்சியை
பிரித்தாலும் சூழ்ச்சியை உடனடியாக கைவிடு.
உடனடியாக கைவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை, நடவடிக்கை,
நடவடிக்கை, நடவடிக்கை,
தமிழக அரசே நடவடிக்கை.
தமிழக அரசே நடவடிக்கை.
உதவி பெறும் கல்லூரிகளில்
உதவி பெறும் கல்லூரிகளில்
பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு
பணி புரியும் ஆசிரியர்களுக்கு
பணி மேம்பாடு வழங்கிடவும்,
பணி மேம்பாடு வழங்கிடவும்,
நிலுவைத் தொகை கிடைத்திடவும் காலம் தாழ்த்தாமல் நடவடிக்கை.
நிலுவைத் தொகை கிடைத்திடவும் காலம் தாழ்த்தாமல் நடவடிக்கை எடு.
அறிவு திறனை மேம்படுத்த
அறிவு திறனை மேம்படுத்த
ஆற்றலோடு பணிபுரிய,
ஆற்றலோடு பணிபுரிய,
ஊக்கத்தோடு வேலை செய்ய
ஊக்கத்தோடு வேலை செய்ய பணி மேம்பாடு வேலை செய்யும்.
பணி மேம்பாடு அவசியம். புரியாதா, தெரியாதா?
புரியாதா, தெரியாதா?
உயர்கல்வித்துறைக்கு தெரியாதா?
உயர்கல்வித்துறைக்கு தெரியாதா?
பணி மேம்பாடு பெறும் வரை,
பெறும் வரை,
பண பயனும் பெறும் வரை
பண பயணம் பெறும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
போராட்டங்கள் தொடர்ந்து நடக்கும்.
போராட்டங்கள் தொடர்ந்து நடக்கும்.
போராடாமல் வெற்றி இல்லை.
போராடாமல் வெற்றி இல்லை.
போராட்டங்கள் தோற்றதில்லை,
போராட்டங்கள் தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
உழைக்கும் வர்க்கம் தோற்றதில்லை.
உழைக்கும் வர்க்கம் தோற்றதில்லை.
தேர்தல் அறிக்கையில் சொன்னதென்ன?
தேர்தல் அறிக்கையில் சொன்னதென்ன?
பழைய பென்ஷன் தருவதாக
பழைய பென்ஷன் தருவதாக
வாய்கிழிய சொன்னீரே.
வாய்கிழிய சொன்னீரே.
தெருவில் எங்களை நிறுத்தியது ஏன்?
தெருவில் எங்களை நிறுத்தியதே?
எதிர்கட்சியாக இருந்த போது
எதிர்கட்சியாக இருந்த போது
பழைய ஓய்வூதியம் அரசு ஊழியர் உரிமை
பழைய ஓய்வூதியம் அரசு ஊழியர் உரிமை
என்று பேசிய வாய்தானே,
என்று பேசிய வாய்தானே,
இன்று தர மறுப்பதும் நீர்தானே.
இன்று தர மறுப்பதும் நீர்தானே.
ஆசிரியருக்கும் அலுவலருக்கும்
ஆசிரியருக்கும் அலுவலருக்கும்
மாணவருக்கும் மனசாட்சிக்கும்
மாணவருக்கும் மனசாட்சிக்கும்
தீராத துன்பத்தை தரும்
தீராத துன்பத்தை தரும்
திராவிட மாடல் ஆட்சியே
திராவிட மாடல் ஆட்சியே.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
தனியார் பல்கலை சட்டம்
தனியார் பல்கலைக்கழகம்
சட்டமன்றத்தில் இயற்றியது
சட்டமன்றத்தில் இயற்றியது
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
முழுவதுமாய் திரும்ப பெறு.
முழுவதுமாய் திரும்ப பெறு.
சமூக நீதி பேசிக்கொண்டு
சமூக நீதி பேசிக் கொண்டு
இரண்டாம் தர குடிமக்களாக
இரண்டாம் தர குடிமக்களாக
எங்கள் உரிமையை மறுப்பது ஏன்?
எங்கள் உரிமை மறுப்பது ஏன்?
மாணவருக்கு அறிவை புகட்டும்
மாணவருக்கு அறிவை புகட்டும்
ஆசிரியர்களின் பணி மேம்பாட்டை
ஆசிரியர்களின் பணிமை மாட்டை
சவகுழியில் தள்ளாதே.
சம குழியில் தள்ளாதே.
அநியாயம் இது அநியாயம்.
அநியாயம் இது அநியாயம்.
ஏழை மக்கள் வரி பணத்தில்
ஏழை மக்கள் வரி பணத்தில்
ஏற்படுத்திய கட்டமைப்பை
ஏற்படுத்திய கட்டமைப்பை
ஏலமிடுவது அநியாயம்.
ஏல விடுவது அநியாயம்.
ஒயின் ஷாப் எல்லாம் அரசிடம் இருக்க
ஒயின் ஷாப் எல்லாம் அரசிடம் இல்லை,
உயர்கல்வி மட்டும் தனியாருக்கா?
உயர்கல்வி மட்டும் தனியாருக்கா?
பாரெல்லாம் அரசை நடத்த
எல்லாம் அரசை நடத்த
பல்கலைக்கழகம் தனியாருக்கா?
பல்கலைக்கழகம் தனியாருக்கா?
சரிந்து போகும், சரிந்து போகும்.
சரிந்து போகும், சரிந்து போகும்.
தனியாரிடம் கல்வி என்றால்
தனியாரிடம் கல்வி என்றால் தமிழக வளர்ச்சி சரிந்தே போகும்.
தமிழக வளர்ச்சி சரிந்தே போகும். ஆசிரியருக்கும் அலுவலருக்கும்
ஆசிரியருக்கும் அலுவலருக்கும்
உரிமைகளை மறுத்துவிட்டு,
உரிமைகளை மறுத்துவிட்டு, உரிமை நாட்டை மறுத்துவிட்டு,
பணி மேம்பாட்டை மறுத்துவிட்டு, பண பயனை மறுத்துவிட்டு,
பண பயனை மறுத்துவிட்டு, நிலுவை தொகையை மறுத்துவிட்டு,
நிலுவைத் தொகையை மறுத்துவிட்டு, ஓய்வூதியத்தை மறுத்துவிட்டு
ஓய்வூதியத்தை மறுத்துவிட்டு
அநீதிகள் செய்யாதே.
அநீதிகளை செய்யாதே.
ஆட்சி அதிகாரம் சரிந்து போகும்.
ஆட்சி அதிகாரம் சரிந்து போகும்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாநில உரிமை பேசிக்கொண்டு
மாநில உரிமை பேசிக் கொண்டு
எங்கள் உரிமையை நசுக்காதே, எங்கள் உரிமையை பொசுக்காதே.
எங்கள் உரிமையை ரசிக்காதே, எங்கள் உரிமையை பொசுக்காதே.
கலைஞர் தந்த உரிமைகள் எல்லாம்
கலைஞர் தந்த உரிமைகள் எல்லாம்
காலி பண்ண பார்க்காதே.
காலி பண்ண பார்க்காதே.
கலைஞர் வளர்த்த கட்சிக்கு
கலைஞர் வளர்த்த கட்சிக்கு
களங்கம் தேடிக்கொள்ளாதே.
களங்கம் தேடிக் கொள்ளாதே.
உதவி பெறும் கல்லூரிகளில்.
உதவி வெறும் அண்ணா வழியில் வாழ்வதாக,
கலைஞர் வழியில் ஆளுவதாக மாதத்தின் தமிழக அரசை பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, மக்களுக்கு பதில் சொல்லு.
சொல்லு, பதில் சொல்லு, மக்களுக்கு பதில் சொல்லு.
விவசாயியின் பிள்ளைகள் நாங்கள், தொழிலாளியின் பிள்ளைகள் நாங்கள், பதில் சொல்லு, பதில் சொல்லு, தமிழக அரசே பதில் சொல்லு.
விவசாயியின் பிள்ளைகள், தொழிலாளியின் பிள்ளைகள் நாங்கள். பதில் சொல்லு, பதில் சொல்லு. தமிழக அரசே பதில் சொல்லு.
தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வர சொல்லி இங்கு ஐயா சொல்லி தந்தாங்களா?
தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வர சொல்லி இங்கே ஐயா சொல்லி சொன்னாங்களா?
அண்ணா சொல்லி தந்தாங்களா?
அண்ணா சொல்லி சொன்னாங்களா?
கலைஞர் சொல்லி தந்தாரா?
கலைஞர் சொல்லி தந்தாரா?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
பட்டினிக்கு தயார் தயார்.
பட்டினிக்கு தயார் தயார்.
பஞ்சத்திற்கு தயார் தயார்.
தயார் தயார்.
உரிமை இழக்க தயாரா இல்லை.